சமூக சொந்தங்களே, புதிய வீடு பழைய வீடு வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது A M House sales Trichy. Trichy K K நகரில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். வீடு கட்டி பார்த்திங்கன்னா ஆறு வருஷம்தான் ஆகுது. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம், தெற்கு பார்த்த வீடு, ஆயிரம் சதத்தில் அந்த வீடு கட்டியிருக்காங்க. அதுவும் மெயினில் இருக்குது. சூப்பரான வீடு. ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. போர் இருக்குது, காவிரி வாட்டர் நல்ல தண்ணி இருக்குது. புதிய நண்பர்களாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். இந்த அழகான வீடு விலையை பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. விலையும் குறைக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பெட்ரூமு, பூஜை அறை இருக்குது. சொந்தமாக மணலில் கட்டின வீடு இது. பின் சைடு கொல்லை பக்கம் போகிறதுக்கு வந்து அதுக்கு ஒரு வாசல் வச்சுருக்காங்க. இந்த ஹாலில் வந்து ஒரு நாலு ஃபேன் ஓரளவுக்கு பெரிய ஹாலாக அகலமாக நீளமாக போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து இதில் பூஜை அறை இருக்குது. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. நல்லா பெரிய பெட்ரூம் ரெண்டு இருக்குது. நல்லா மாடல் கிச்சன் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆறு வருஷம் வீடு இது. கண்டிப்பாக அது வந்து இந்த வீடை வாங்கி ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணால் போதும், அருமையாக இருக்கும். எல்லாம் கபோர்டு அழகாக அடிச்சிருக்காங்க. நண்பர்களே, உங்களுக்கு பாருங்கள், அப்படி இல்லைன்னா உங்களுடைய உறவினர்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடை ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை வாங்குறதுக்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கும். திருச்சி கே கே நகரில் மட்டுமே விலை குறைவாகவும் விலை நிறைவாகவும் நிறைய வீடு விற்பனைக்கு இருக்குது. அதுபோல் காலி மனைகளும் விற்பனைக்கு இருக்குது. இதுபோல் உங்கள் இடத்துல வீடு இல்லை காலி மனைகள் விற்பனை செய்வதாக இருந்தாலும் சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலில் உங்களுடைய வீடியோ எடுத்து போட்டு நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த விலைக்கு நாங்கள் விற்பனை செய்து தரப்படும். வீடு வாங்கினாலும் விற்பனை செய்தாலும் நண்பர்களே, வீடு நீங்கள் வாங்கினாலும் விற்பனை செய்தாலும் இரண்டு பர்சன்ட் கமிஷன் மட்டுமே நாங்கள் வாங்குவோம். திருச்சி கே கே நகரில் மட்டுமே நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு தெற்கு பார்த்த வீடு, அதுவும் உடையாம்பட்டி ரோடு பக்கத்தில் இருக்குது. அருமையாக இருக்கும். ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, கபோர்டு இதே மாதிரி கபோர்டில் அழகாக அடிச்சிருப்பாங்க. புது வீடு இருக்குது. அதேமாதிரி உடையாம்பட்டி ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி லட்சம் எழுபத்தி மூணு லட்சத்துக்கு ரெண்டு வீடு விற்பனைக்கு இருக்குது. எல்எஸ்சி காலனிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு லட்சத்துக்கு ஐயப்பன் நகரில் ஆயிரத்தி முந்நூறு சதுரடி இடம், பதினெட்டு சதுரத்தில் பில்டிங் கட்டியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூமு, மேலே ரெண்டு பெட்ரூமு, அதே ஒரு வீடு இருக்குது. இன்னொரு வீடு கீழே ரெண்டு பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூமு. தெற்கு பார்த்த வீடு ரெண்டு வீடு அங்கே கட்டியிருக்காங்க, புது வீடு. எஸ்பிஐ ஸ்கூல்கிட்ட பார்த்தீங்கன்னா அங்கேயும் ரெண்டு மூணு வீடு புது வீடு விற்பனைக்கு இருக்குது. கிழக்கு வடக்கு தெற்கு பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா காவிரி நகரில் வந்து காலி மனைகள் விற்பனைக்கு இருக்குது. ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காலி மனைகள் விற்பனைக்கு இருக்குது. ஆர்எஸ் பூங்கான்னு சொல்லுவாங்க, ஆர்எஸ்புரம். அங்கே பார்த்தீங்கன்னா டிடிசி அப்ரூவ்டு பிளாட் இருக்குது, அன்அப்ரூவ்டு பிளாட் இருக்குது. கமர்ஷியல் இடம், ரோடு ஓரமாக கடை கட்டுற மாதிரி இடமும் இருக்குது.
அதே மாதிரி எல்எஸ்சி காலனியில் காலி மனைகள் இருக்குது. ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் சதுரடி இடத்துல ஆறாயிரம் சதுரடி மூணு ஃப்ளோர் கட்டியிருக்காங்க. ஒம்பது வீடு இருக்குது. அறுபதனாயிரரூவா வாடகை வருது. ரெண்டு கோடி பத்து லட்சம் சொல்கிறாங்க. அந்த பில்டிங் கட்டி அஞ்சு வருஷம் தான் ஆகுது. அதே போல் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயும் வாடகை வர்ற மாதிரி ரெண்டு வீடு விற்பனைக்கு இருக்குது. அதே போல் அந்த petrol bunk, K K Nagar petrol bunk பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் இருக்குது.